இப்போ நீங்கள் இந்த வீடியோவில் பார்க்குறது sembarampakkam ஏரியிலேருந்து தண்ணி திறந்து விட்டால் இந்த வழியாக தாங்க போகும். இப்போ வந்து தண்ணி திறந்து விடலை, அது வந்து மூடி வச்சுருக்காங்க அந்த மதகுகளை. அதனால் வந்து அந்த ஏரியாவில் உள்ள மக்கள் வந்து இப்போ சும்மா வந்து பார்த்துட்ருக்காங்க. இந்த அஞ்சு கண் கொண்ட மதகு வழியாக தான் வந்து எப்போயுமே தண்ணி திறந்து விடுவாங்களாம். அதுவும் பார்த்தீங்கன்னா இப்போ வந்து அது மூடி வச்சுருக்காங்க. அந்த ததும்பி வருது பார்த்தீங்களா தண்ணி, அதுலேருந்து தான் வந்து தண்ணி வந்து வெளியே போகுமா. மொத்தமாகலாம் திறந்து விட மாட்டாங்களாம். ஒரு அரை அடி திறந்து விட்டாவே அந்த அளவுக்கு தண்ணி வேகமாக போகுமா. அது மாதிரி தான் திறந்து விடுவாங்களாம். இப்போது அந்த கொள்ளளவு முழுசாக இப்போ மழை பெஞ்சனால நிரம்பிடுச்சு அந்த டேமில். இப்போ அதில் மிகுதியாக இருக்கிற தண்ணி வந்து கொஞ்சம் கொஞ்சமாக வடிஞ்சிட்டு வருதுல்ல, அதில் வந்து தேங்கி இருக்கிற தண்ணியில் அங்கே சுற்று வட்டாரத்தில் உள்ள சில இளைஞர்கள் வந்து மீன் பிடிச்சிட்டு இருந்தாங்க. பெரிய பெரிய மீன்கள்லாம் இல்லைங்க, ரொம்பவே சின்ன மீன்கள். அதுவும் பார்த்திங்கன்னா ஜிலேபி மீன்கள் தான். அதை அந்த தம்பிகிட்ட கேட்டேன், அவர் பார்க்குறதுக்கு அனுமதிச்சார். அதை நீங்களும் பாருங்கள். குட்டி குட்டி ஜிலேபி மீன்கள் தான். அதை கைகளில் நான் தொட்டு பார்த்தேன், ஒரு மாதிரி வழவழப்பு தன்மையோடு இருந்தது. ரொம்ப குட்டி மீன், இதையும் சாப்பிட்றாங்க இவங்க. இப்போ இந்த அளவுக்கு தண்ணி போகுதுல்ல, இது வந்து பார்த்திங்கன்னா ஓரளவுக்கு குறைஞ்ச தண்ணி தான். இருந்தாலும் நம்ம வந்து இதில் வந்து இறங்கியெல்லாம் காலெல்லாம் வைக்க முடியாது. ஏன்னா அந்த அளவுக்கு பாசம் அதிகமாக இருக்குது அந்த ஒவ்வொரு கற்கள்லையும். அதனால் நீங்கள் வந்து வழுக்கி விழுற அபாயம் கூட இருக்குது. இந்த இப்போ ஒரு நாலு இளைஞர்கள் பிடிச்சிட்டு இருக்காங்கல்ல, அது வந்து அவங்க வந்து அந்த இடத்துல ரெகுலராக வர்றவங்க, அதனால் அவங்களுக்கு எதுவும் பிரச்சனை இல்லை. நீங்கள் புதுசாக நீங்கள் வீடியோ எடுக்கணும், ஷார்ட்ஸ் எடுக்கணும்னு நீங்கள் போனீங்கன்னா வழுக்கி விழுந்தீங்கன்னா கிட்டத்தட்ட பெரிய பெரிய கற்களெல்லாம் இருக்குது. மண்டையில் பட்டுச்சுன்னா அவ்வளோதான், உயிர் போகிற அபாயம் கூட இருக்குது. அதனால் உஷாராக தான் போகணும் நம்ம அங்கே. இடமும் பார்த்திங்கன்னா அந்த கரைகள் எல்லாமே உடஞ்சி போயிட்டு சரியான பராமரிப்பு இல்லாமல் ரொம்பவே அசுத்தமாக இருக்குது அந்த அணையை சுற்றி. அதனால் வந்து இதை பற்றி நம்ம சொல்லிக்கிற அளவுக்கு ரொம்ப பெருசாலாம் எதுவும் கிடையாது. நான் இப்போ போனப்போ ஏதோ ஒரு நாலு அஞ்சு இளைஞர்கள் வந்து மீன் பிடிச்சிட்டு இருந்தாங்க. அதை உங்களுக்கு ஒரு நல்ல ஒரு காட்சியாக காட்டணுன்னு தான் நான் இந்த மாதிரி வந்து காட்டிகிட்டு இருக்கேன். ஒரு கொசு வலை மாதிரி ஓரளவுக்கு கொஞ்சம் பெரிய வலை, அதை விரித்த உடனே அந்த ஜிலேபி மீன்கள் வந்து போகிறதுக்கு வழி இல்லாமல் மாட்டிக்குது. இது வந்து என்ன சொல்கிறாங்கன்னா, ஏன் குட்டியாக இவ்வளோ குட்டியாக இருக்குது பிடிச்சிருக்கீங்க அப்படின்னு நான் கேட்டேன். அதுக்கு அவங்க என்ன சொன்னாங்கன்னா, மீன் சிறுசாக இருந்தாலும் குழம்பு வந்து கொஞ்சம் நல்லாயிருக்கும், இல்லை வறுத்து சாப்பிட்றதுக்கும் நல்லாயிருக்கும்னு சொன்னாங்க. ஏன்னா இப்போ பொங்கலில் தொடர் விடுமுறை வந்தனால நம்மளோட இளைஞர்கள் குடிக்க அடிமையாகாமல் இந்த மாதிரி வந்து மீன்கள் பிடிச்சுனாச்சும் சாப்பிட்றாங்களே. இந்த அணையை பற்றி சொல்கிறதுக்கு அந்த அளவுக்கு எதுவுமே பெரிய விஷயமா இல்லை. ஏன்னா அந்த அணையை கட்டினாங்க, பராமரிக்கிறாங்க, அதை பற்றி நம்ம நிறைய பேர் பதிவு பண்ணியிருப்பாங்க. இப்போ அந்த அணை எப்படி இருக்குன்னு நம்ம பார்க்க தான் இப்போ நம்ம பொதுவாகவே வந்தோம். இப்போ இந்த அணை இருக்கிற நிலைமையை பார்த்திங்கன்னா ரொம்பவே சுமாருன்னு தான் சொல்ல முடியும். ஏன்னா அதை சுற்றி வந்து ஒரு ப்ளூ கலரும் ஒயிட் கலரும் சேர்த்து வண்ணம் அடிச்சிருக்காங்க அந்த அணையை சுற்றி. அதுதான் இவங்க பண்ணியிருக்காங்க.
நம்ம அந்த அணைக்குள்ளே வர்ற வழியில் எல்லாமே புதர் மண்டியும் ஒரு மாதிரி பராமரிப்பு அற்றும், ஆட்கள் நம்ம உள்ளவே வரக்கூடாதுன்னு எல்லா வழியிலையும் வந்து பள்ளம் தோண்டி வச்சுருக்காங்க. இதெல்லாம் வந்து இவங்க வந்து வேறு வழியில் வந்து வர்றாங்கன்னு நினைக்கிறேன். இது வந்து மெயினாக சுடுகாடுங்க. இந்த தண்ணி போகிற வழியே சுடுகாடு தான். ஒரு பத்து பதினஞ்சு கல்லறை இருக்குது. இந்த வழியாக தான் தண்ணி வருது. நம்ம இந்த அணைக்கு தண்ணி நிரம்பிருச்சுன்னா இந்த சுடுகாடு இருக்குது பார்த்தீங்களா, இந்த வழியாக தான் தண்ணி நமக்கு சென்னைக்கு வருது. ரொம்ப வருஷத்துக்கு முன்னாடி இது சுடுகாடாக தான் இருந்திருக்கு. இப்பயும் அது அப்படியே தான் இருக்குது. இது வந்து பார்த்திங்கன்னா டேங்க் கிளீனர் மீன்களை அப்படியே எடுத்து போட்டிருக்காங்க பாருங்கள். அப்படியே அது எப்படி இருக்குது பாருங்கள், டேங்க் கிளீனர் மீனுங்க. இந்த ப்ரிடேட்டர் படத்தில் வர ப்ரிடேட்டர் இருக்குமே அந்த மாதிரி இருந்தது. பார்க்கறதுக்கு ஒரு அருவருப்பான தோற்றம். சுற்றி ஒரே நாத்தம், அணையை சுற்றி ஒரே ஸ்மெல் தாங்க. இந்த அணை பார்த்திங்கன்னா கடல் மாதிரி ரொம்பவே பெரிய அணையாக இருக்குது. ஆனால் வந்து அங்கே வந்து டூரிஸ்ட்டுங்க வந்தாலும் சரி, இல்லை யாருன்னா காதலர்கள் வந்தாலும் சரி, போலீஸ் வந்து அடிக்கடி ரவுண்ட்ஸ் வந்துக்கிட்டே இருக்காங்க. அவங்க வந்து நம்மக்கிட்ட சொல்கிற ஒரே வார்த்தை, இங்கே இருக்கக்கூடாது, நீங்கள் உள்ளே வரக்கூடாது, எப்படி உள்ளே வந்தீங்க, சீக்கிரம் வெளியே போயிடுங்கன்னு. இதுதான் அந்த வழி இருக்குது பார்த்திங்கன்னா, இதுதான் வந்து நம்ம வர்ற வழி. கார் பைக் வந்தீங்கன்னா நீங்கள் அங்கே வெளியே விட்டு தான் வர முடியும். அதுக்கும் வர முடியாது, ஏன்னா பள்ளம் தோண்டி வச்சுருக்காங்க. உயிரை கையில் பிடிச்சிட்டு தான் உள்ளே வந்தோம். ஏன்னா அந்த அணையை வந்து எப்படி இருக்குன்னு நம்ம உங்கள் மக்கள்கிட்ட காட்டணுன்றதுக்காக ரொம்ப ரிஸ்க் எடுத்து தான் வந்திருக்கோம். இதிலே போட்டிருக்காங்க பாருங்கள், ரொம்ப ஆழமாக உள்ளே இறங்கக்கூடாதுன்ட்டு எங்கள் எல்லா இடத்துலையும் ஒரு அறிவிப்பு பலகை போட்டிருக்காங்க. அதனால தான் என்னமோன்னு தெரில, ஆட்களை உள்ளே அனுமதிக்கிறது இல்லைன்னு நினைக்கிறேன். பாருங்கள், அணையை வந்து ரொம்ப வருஷமாக பண பராமரிச்சிருக்காங்கன்னு நினைக்கிறேன். ரொம்ப வருஷத்துக்கு முன்னாடி தான் பராமரிச்சிருக்காங்க. இப்போ சமீபத்தில் எதுவுமே பராமரிக்கலை. எங்கே பார்த்தாலும் பாருங்கள், புற்கள் வளர்ந்தும் அந்த சிமெண்ட் கலவைகளெல்லாம் பேர்ந்து ஒரு பார்க்கறதுக்கு ஒரு மாதிரி பாருங்கள், அவலட்சணமாக இருக்குது பாருங்கள். அதோ அந்த ஒரு டவர் இருக்குது பாருங்கள், அங்கே போகணும்னு நினச்சேன், ஆனால் போக முடியல. அந்த டவர் ரொம்ப அழகாக இருந்தது இந்த sembarampakkam ஏரியில். இது பாருங்கள், அதெல்லாம் உடஞ்சிருக்கு பாருங்கள், சரியாக புனரமைக்கலை. இவங்க வந்து அடிக்கடி வந்து தண்ணி மட்டம் எவ்வளோ இருக்குன்னு டெஸ்ட் பண்ணி பண்ணுறாங்கன்னு நினைக்கிறேன். அங்கே வந்து ஆட்கள் நின்று பார்த்தானே இவங்க வந்து அப்புறப்படுத்திடுறாங்க, சீக்கிரம் வெளியே போங்க அப்படின்ட்டு. இதோ இது மாதிரி வந்து மீன் பிடிக்கிறதுக்கு வராங்க. தர்மாக்கோலில் ஒரு நீளமாக ஒரு பத்து அடி பன்னெண்டு அடியில் செஞ்சுருக்காங்க. அதில் போட்டு அந்த யூரியா பை இருக்குது பார்த்தீங்களா, பெரிய யூரியா பை, அதில் வலைகள் கொண்டு வந்திருக்காங்க. அதில் வந்து இந்த தம்பி கேட்டேன், நீங்கள் எப்படி உள்ளே வந்தீங்க அப்படின்ட்டு. அதுக்கு அவர் வந்து சரியான பதில் சொல்லலை. இவரை மாதிரியே ஒரு அஞ்சாறு பேர் இன்னும் தூரத்தில் மீன் பிடிச்சிட்டு இருந்தாங்க. இவர் வந்து கடகடன்னு இறக்குனாரு. அதில் உட்கார்ந்தார். கையில் ரெண்டு கருப்பு கலராக ஏதோ ஒன்று வச்சுருந்தார். துடுப்பு மாதிரி அதை பயன்படுத்தி நீந்தி சும்மா சல்லுன்னு போயிட்டே இருந்தார். அந்த ரெண்டு மூடைகள்லேயும் பெரிய வலைகள் இருக்குது, மடிப்பு வலைகள் மாதிரி. அதை பயன்படுத்தி இங்கே மீன் பிடிக்கிறாங்க இவங்க. இவ்வளவு அழகான அருமையான sembarampakkam ஏரிக்கு இந்த ரோடு இருக்குது பார்த்தீங்களா, இங்கேருந்து தான் நம்ம வாகனத்தை வெளியில் விட்டுட்டு நம்ம நடந்து வரணும். பைக்கில் யாரும் உள்ளே வந்துடக்கூடாதுன்னு சுற்றி வந்து பள்ளம் தோண்டி வச்சுருக்காங்க. அந்த மண் எடுத்து போட்டிருக்காங்க பாருங்கள், பெரிய பெரிய பள்ளம். நீங்கள் வந்து கண்டிப்பாக வந்து பைக்கில் உள்ளே வர முடியாது. நீங்கள் தனியாக வரணுன்னாலும் ரொம்பவே வந்து ஒரு பாதுகாப்பற்ற சூழல் தான். ஏன்னா எல்லா இடத்துலையும் புதர் மண்டி போயிருக்கு. தனியாக நீங்கள் வந்தீங்கன்னாலும் ரொம்பவே ரிஸ்க்கு தான். அதனால் குழந்தை குட்டிங்களோட இந்த பக்கம் வரதை வந்து கட்டாயம் தவிர்த்துடுங்க. காவல்துறையினரும் அதை தான் வந்து சொல்கிறாங்க.
ஏன்னா இந்த sembarampakkam ஏரியோட நுழைவாயிலில் பெரிய இரும்பு கேட் இருக்குது. அந்த இரும்பு கேட்டே உடஞ்சி சிதலமடைஞ்சு பார்க்குறதுக்கே அருவருப்பாக இருக்குது. ஏன்னா சுற்றியும் வந்து ஆட்களே உள்ளே நுழையக்கூடாதுன்னு சொல்கிறாங்க. அப்படி நுழையிற மாதிரி இருந்ததுன்னா கண்டிப்பாக வந்து நீங்கள் வர்ற மாதிரி இருந்ததுன்னா உயிரை கையில் பிடிச்சிட்டு தான் வரணும். ஏன்னா பாருங்கள், அந்த கம்பியை நான் காட்டுறேன் பாருங்கள் உங்களுக்கு ஜூமில். இந்த பக்கத்தில் ரைட் சைடில் வந்து பள்ளம் தோண்டி வச்சுருக்காங்க பாருங்கள். ஆட்கள் கூட வரக்கூடாதுன்னு தான் இவ்வளோ பெரிய பள்ளம் தோண்டி வச்சுருக்காங்க. அந்த கம்பி எந்த லட்சணத்தில் இருக்குது பாருங்கள். ஒரு sembarampakkam ஏரியோட நுழைவாயிலோட கேட் எப்படி இருக்குது பாருங்கள். உடஞ்சி அருவருப்பாக எப்படி வச்சுருக்காங்க பாருங்களேன். இதை பாருங்கள், இந்த வழியாக தான் நீங்கள் போகணுன்னா அந்த அணையை பார்வையிடணும்னா போகணும். குழந்தை குட்டிகளோட கண்டிப்பாக இந்த இடத்துக்கு நீங்கள் வரணும்னு நினச்சிங்கன்னா இது பாதுகாப்பற்றது.